கெட்ட வார்த்தை போடுறதை இன்னொரு பாஷையில கெட்ட வார்த்தை போட்டுட்டு இருப்பேன். எப்படி? அதான் நான் சொல்லுவேன்ல உங்களுக்கு அடிக்கடி, ஹிந்தியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 18 19 அப்படின்ட்டு ஒரு 20 நம்பர் எனக்கு தெரிஞ்சதுல சரியா தெரியும். ஆனால் 20 நம்பர். இதை போய் அந்நிய பாஷைன்னு சொல்லிடுவான். தேரா பாரா தேரா பாரா ஓ தேரா பாரா தேரா பாரா. நம்ம என்ன நினைப்போம், ஓ அந்நிய பாஷை என்ன இது. ஆனால் உண்மையிலே ஹிந்தி தெரிஞ்சவங்க என்னடா இவன் 11 12 13 எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படித்தானே சொல்லுவான். நமக்கு ஹிந்தி தெரியாததுனால அவன் ஹிந்தியில சொல்றான். கொங்கிணி தெரிஞ்சவன் கொங்கிணியில பேசுறான். கேட்ட உனக்கு என்ன, அவன் அந்நிய பாஷை பேசுறான். அவனுக்கு என்ன, நான் அந்நிய பாஷை பேசுறேன். அந்நிய பாஷை என்பது யாருக்கோ ஒருவனுக்கு பக்தி விருத்தியை உண்டு பண்ண வேண்டுமாம். நீ பேசுவது யாருக்காவது பக்தி விருத்தி உண்டாகுமா? சொல்லு. உனக்கா இல்ல அவனுக்கா? எவனுக்கு உண்டாகும்? அத போய் தேவனுடைய ஆவின்னு சொல்லிட்டு இருக்கிற. எனக்கு பைபிள்ல அவன் அந்நிய பாஷை பேசினான். அந்த அந்நிய பாஷை அங்கு வந்திருந்த அயல் நாட்டுக்காரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க பாஷையில புரிஞ்சிச்சு. ஒண்ணு நீ என்ன நினைக்கிற தெரியுமா? தமிழ் பேசக்கூடாது, நான் ஒடியா பேசணும், நான் தெலுங்கு பேசணும், அது இவங்களுக்கு அந்நிய பாஷை. ஏட்டா தொங்கனா கொடுக்கான்னு கேட்டா நீ என்ன நினைப்ப? அப்போ ஓ கேட்டது என்ன தொங்கனா கொடுப்பா, திருடம் பயில என்ன ஆகும்? ஆனா உனக்கு அந்நிய பாஷை என்ன சொல்றது? நான் இப்ப தெலுங்குல பேசணும், நீங்க என்ன நினைப்பீங்க? பாஸ்டர் என்ன அந்நிய பாஷை பேசுறாரு, திட்டிட்டு இருக்கிறேன் ஐயா. இது போலதான் எவன் எவன் என்னமோ திட்டுறான். அவன் பாஷை அவனுக்கே புரியாது. அவன்கிட்ட கேட்டு பாருங்க, அவனுக்கே புரியுமான்னு கேட்டா புரியாது. இதல்ல, முதல்ல வேதத்தை வாசி. எப்படி வாசிக்கணும்? ஒரு வசனத்தை வாசிச்ச அப்படின்னா அந்த வசனம் உன்னோட பேசணும். ஏன்னா அது யா பேசுறாரு, யாஷுவா உன்கிட்ட பேச நினைக்கிறாரு. அப்ப அது உன்கிட்ட பேசணும். நீ பேசணும்னா உட்காந்து ஜெபிக்கணும். தயவு செய்து ஜெபம்ன்றது நீ போன உடனே ஜெபிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்புறம் ஒரு மணி வாரத்துக்கு குறையாம 10 நிமிஷம் வரும். அதுக்கு பிறகு சரி ஒரு மணி வந்தது ஜெபம் பண்ணுவோன்னு ஜெபம் பண்ணுறோம். நீ என்ன நினைக்க தெரியுமா? நான் போன உடனே எனக்கு ஒரு மணி வந்துடும், நான் கடவுள்கிட்ட பேசிடுவேன் அப்படின்னு. நல்லது, பேசு, ஆனா ஜெபி, பைபிள் வாசி. இப்படி செய்கிறது தான் உனக்கு ரட்சிப்புக்கு வழியை உனக்கு ஆயத்தப்படுத்தும்.